Hi students, welcome to Muppadai Defence Academy. S S C G D notification வருவது உறுதியாகி போச்சு. அந்த நோட்டிபிகேஷனுக்காக நம்ம அகாடமி சார்பாக ஒரு பிரத்யேகமான சிறப்பான ஒரு டெஸ்ட் பேட்ச், ஓகேங்களா? யாரெல்லாம் நோட்டிபிகேஷன் வருவதற்கு முன்னாடியே படிச்சு தயாராகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கான டெஸ்ட் பேட்ச், ஓகேங்களா? இது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன், ஓகேங்களா? இது வந்து நம்ம லாஸ்ட் இயர்ல ஒரு டெஸ்ட் லான்ச் பண்ணோம், அதே டெஸ்ட் தான் இது நம்ம கொடுக்குறோம். இப்போ நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறமும் நம்ம ஒரு டெஸ்ட் பேட்ச் போடுவோம். அதை நான் எப்பவே சொல்லிடுறேன். நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறமும் ஒரு டெஸ்ட் பேட்ச் போடுவோம். இந்த டெஸ்ட் பேட்சை யாரெல்லாம் நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்களோ, என்ன டீட்டெயில் எல்லாமே சொல்றேன், யாரெல்லாம் பர்ச்சேஸ் பண்றீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறமும் போடக்கூடிய ஒரு டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு கிடைக்கும். அதை நான் எப்பவே சொல்றேன். அப்போ ஒரே பேமெண்ட்ல உங்களுக்கு ரெண்டு டெஸ்ட் பேட்ச் வரப்போகுது, ஓகேங்களா? அதை நீங்க கன்சிடர் பண்ணிக்கணும், ஓகேங்களா? ரைட். இப்போ இந்த டெஸ்ட் பேட்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான டெஸ்ட் பேட்ச் தமிழ் ஆங்கிலத்தில் இருக்கும் போது ஃபீனிக்ஸ் டெஸ்ட் பேட்ச், ஓகேங்களா? எப்படி ஒரு ஃபீனிக்ஸ் பறவை வந்து அதுக்கு இறப்பே கிடையாது, இம்மோர்டல் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அதே மாதிரிதான் நீங்களும் என்னதான் ஃபெயிலியரை பார்த்தாலும் என்னதான் யாரெல்லாம் டிமோட்டிவேட் பண்ணாலும் நீங்க துவண்டு விடக்கூடாது. உங்களுடைய இலக்கு அந்த உடை அணியணும், அதை நோக்கி நீங்க தாராளமா ஓடிக்கிட்டே இருங்க. அதுக்காக தான் ஃபீனிக்ஸ் டெஸ்ட் பேட்ச் வச்சிருக்கோம். தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் இருக்குது. மொத்தமாக முப்பது பிளஸ் டெஸ்ட் இருக்க போகுது, ஓகேங்களா? மூவாயிரம் பிளஸ் கொஸ்டின்ஸ் இருக்கும் போது பிரைஸ் ஐநூறு ரூபாய் மட்டுமே. நம்முடைய ஆப்ல தான் நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும். எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும், என்ன மாதிரி பண்ணலாம்னு சொல்லிட்டு வீடியோட நான் சொன்னதுக்கு அப்புறம் எண்டிங்ல ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கும், அதை பார்த்துக்கோங்க, சரிங்களா? ரைட். மெயினா வந்து ஜிடிக்கு ரீசனிங் மேக்ஸ் தான் இம்பார்ட்டன்ஸ். எல்லாத்துக்குமே இருபது இருபது கொஸ்டின், ஆனா இதுதான் அதிகமா இம்பார்ட்டன்ஸ். இதுக்கு நம்ம ரொம்ப அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? டெஸ்ட் வந்து வர்ற சண்டே பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் துவங்கிறது. டெஸ்ட் நான் எப்படிதான் என்னெல்லாம் ஷெட்யூல் காமிச்சிடுறேன். மேலும் ஏதாவது டெஸ்ட் குறித்த டவுட்ஸ் இருந்ததுன்னா இந்த ஸ்கிரீன் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. Seven two double zero four double zero three nine five அப்படின்னா த்ரீ நைன் எயிட். கீழே ஒரு லிங்க் இருக்கும், அந்த லிங்க் பிரஸ் பண்ணி டெஸ்ட் பேட்ச் பர்ச்சேஸ் லிங்க்னு இருக்கும். அந்த லிங்கை பிரஸ் பண்ணினா டைரக்டா ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும், அதுல போய் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? திருப்பியும் சொல்றேன், ஒரே அமௌண்ட்ல ஒரே பேமெண்ட்ல ரெண்டு டெஸ்ட் பேட்ச் கொடுக்குறோம், ஓகேங்களா? ரைட். இது நம்ம டெஸ்ட் பேட்சோடைய ஷெட்யூல் பிடிஎஃப், ஓகேங்களா? ரொம்ப கிளியர் கட்டா இருக்கக்கூடிய மொத்த சிலபஸையும் டீகோட் பண்ணி பாருங்க. கொடுக்கக்கூடிய சிலபஸ் அப்படியே தான் போடல, ஓகேங்களா? இப்போ மேக்ஸிமம் கொடுத்தாங்கன்னா ஒரு சில டாபிக் ரெண்டு மூணா உடைச்சா நல்லா இருக்கும், அதனால நம்ம தனித்தனியா பிரிச்சு கொடுத்துருக்கோம். நான் சொன்னல, இந்த டெஸ்ட் பேட்ச் வாங்குறவங்களுக்கு அடுத்த டெஸ்ட் பேட்சும் இணையும். அதனால இந்த டெஸ்ட் பேட்ச்ல ஸ்லிப் டெஸ்ட் ஸ்லிப் டெஸ்ட் மட்டும் வரும். அடுத்த டெஸ்ட் பேட்ச்ல ஸ்லிப் டெஸ்ட் சேர்ந்து ரிவிஷன் டெஸ்ட் ஒரு நாலு, ஃபுல் டெஸ்ட் ஒரு பத்து, மொத்தமா முப்பத்தி ஏழு டெஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்து பாத்துக்கிட்டீங்கன்னா டெஸ்டோட டைமிங்கை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் இருபத்தி ஏழு டெஸ்ட் வந்து தொண்ணூறு மினிட்ஸ். ஓகே, அதுக்கப்புறம் அறுபது மினிட்ஸ் இருக்க போகுது. ஓகே, ஏன்னா அது எல்லாமே ஃபுல் டெஸ்ட் மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்புறம் ஃபுல் உங்களுக்கு எக்ஸாம் பேட்டர்ன் என்னன்னு பாத்துக்கோங்க. இருபது மார்க் மேக்ஸ், இருபது கொஸ்டின் மேக்ஸ், இருபது கொஸ்டின் ரீசனிங், இருபது கொஸ்டின் இங்கிலீஷ், இருபது கொஸ்டின் ஜிகே, மொத்தம் எண்பது கொஸ்டின், நூத்தி அறுபது மார்க். ஓகேங்களா? இதுதான் ஃபுல் டெஸ்டோடைய பேட்டர்ன். ஓகேங்களா? நெகட்டிவ் மார்க் உங்களுக்கு இருக்குது, point two five negative mark இருக்குது. ஃபியூச்சர்ல நம்மளுடைய ஆப்ல சிபிடி பேட்டர்ன் மாதிரி கொடுக்க போறோம். ஓகேங்களா? அதுக்கு எல்லா ப்ராசஸ் நடந்துகிட்டே இருக்குது. நீங்க அட்டன் பண்ணும்போது எவ்வளவு டைமிங், எவ்வளவு மார்க் நெகட்டிவ் வரும். இந்த டெஸ்ட்டுக்கு அது இல்லை, இந்த டெஸ்ட் உங்களுக்கு பிடிஎஃப் வடிவில் கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணிருக்கோம். அடுத்த டெஸ்ட்ல இருந்து அந்த மாதிரி ப்ராசஸ் பண்ண போறோம். ஓகேங்களா? ரைட். அதாவது நீங்க நிறைய வெப்சைட்ல இதெல்லாம் பார்த்திருப்பீங்க, அதே மாதிரியே பண்றான்னு பிளான் பண்ணிருக்கோம். சரிங்களா? கண்டிப்பா கூடிய விரைவில் வந்துடும். ஃபீனிக்ஸ் டெஸ்ட் ஷெடியூல் பாத்தீங்கன்னா டாபிக்ஸ் இதுதான். இந்த பிடிஎஃப் கீழே லிங்க்ல நான் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டெஸ்ட் டேட் பதினாலு ஒன்பதுல இருந்து ஆரம்பிக்குது. First test static G K English, இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு டெஸ்டா காம்போவா இருக்கும். G K English, history English, maths reasoning, இந்த மாதிரி காம்போவா இருக்கும். ஓகேங்களா? நீங்க சூப்பரா எளிமையா அதை அப்படியே இந்த டாபிக் டவுன்லோட் பண்ணிக்கோங்க, படிச்சுக்கோங்க. இதே பிடிஎஃப் தமிழ் மீடியத்துல இருக்கு. தமிழ் மீடியம் நான் உங்களுக்கு கீழே கொடுத்துருக்கேன், தனித்தனி மீடியமா கொடுக்குறேன், தனித்தனியா நீங்க டவுன்லோட் பண்ணி எழுதிக்கோங்க. சரிங்களா? எட்டு பாருங்க, முதல் topic rivers, dam, lake, awards, field, இதெல்லாமே. சோ இந்த டாபிக் நான் எங்க போய் படிக்கிறது அப்படின்னா ஜஸ்ட் கூகுள் பண்ணுங்க. அப்படின்னா நம்ம மெட்டீரியல் இருக்கு, முப்படை மெட்டீரியல் இருக்கு, மெட்டீரியலை நீங்க தேடி படிச்சுக்கலாம். அதுல இருந்து ஒரு ஐம்பது கொஸ்டின், இங்க ஒரு ஐம்பது கொஸ்டின், நூறு கொஸ்டின், ஒரு கொஸ்டின் ரெண்டு மார்க்குனால இருநூறு மார்க்குன்னு போட்டிருக்கோம். ஆனா எல்லா டெஸ்ட்டுமே ஸ்லிப் டெஸ்ட் எல்லாம் நூறு மார்க் தான், நூறு கொஸ்டின் தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ரெண்டு அல்லது மூணு நாள் தான் கேப் ஒரு டெஸ்ட்டுக்கு. பதினஞ்சு பதினாறு கேப், பதினேழாம் தேதி டெஸ்ட். ஓகேங்களா? பதினெட்டு பத்தொன்பது கேப், இருபதாம் தேதி டெஸ்ட், இப்படிதான் இருக்க போகுது. பாருங்க, மேக்ஸ்ல பாருங்க, maths number system, fundamental arithmetic operation, fraction, அடுத்து coding, decoding, word formation, English alphabet. இப்படி ரீசனிங் மேக்ஸ் எல்லாம் டக்கு டக்குன்னு போடணும். யாரெல்லாம் ப்ரிப்பேர்டா ரெடியா இருக்கீங்களோ அவங்க அந்த டெஸ்ட் வச்சு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ரைட். அடுத்து இருபத்தி மூணு அப்படியே நீங்க ஒரு டாபிக் அப்படியே கொடுத்துருக்கோம். இங்கிலீஷ் எல்லாம் பாருங்க, pronoun, articles, letter series, number series. English பாருங்க, டென்ஸ், ஒன் வேர்ட் சப்ஸ்டிடியூஷன் அழகா கொடுத்துருக்கோம். நீங்க ஆல்ரெடி நல்லா படிச்சிருந்தீங்கன்னா இந்த டெஸ்ட் எல்லாம் ரிவிஷன் பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்படியே ஸ்லிப் டெஸ்ட் வரிசையா வருது, அக்டோபர் தாண்டி வருது. நோட்டிபிகேஷனுக்கு அப்புறமும் இந்த டெஸ்ட் போகும். பேரலா ரெண்டு டெஸ்டையும் நீங்க வந்து என்ன பண்ணிக்கோங்க, ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. நவம்பர் வரைக்கும் டெஸ்ட் வருது. இருபத்தி மூணு ஸ்லிப் டெஸ்ட் இருக்குது. இருபத்தி நாலு டெஸ்ட்ல இருந்து உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? Revision test one two three ஒவ்வொரு சப்ஜெக்ட் தனித்தனியா ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். இதுல கரண்ட் அஃபேர்ஸ் வரும். இதுக்கு மேல இருக்கிறதுல கொஞ்சம் கரண்ட் அஃபேர்ஸ் கம்மியா தான் வரும். இதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் வரும். ஃபுல் டெஸ்ட் ஒரு பத்து ஃபுல் டெஸ்ட் யாருமே கொடுக்காத அளவுக்கு நம்ம ஒரு பத்து ஃபுல் டெஸ்ட் கொடுக்குறோம். அந்த டெஸ்ட் நீங்க கம்பேரிசன் நல்லா எழுதுங்க. ஆவரேஜ் மார்க் எடுத்தனால கண்டிப்பா உங்களுக்கு எஸ்எஸ்ஜிடி கிளியர் ஆயிரும். ஓகேங்களா? கான்பிடண்டா படிங்க.
கான்பிடண்டா இன்னையில இருந்து படிக்க ஆரம்பிங்க. ஓகே, நோட்டிபிகேஷன் வந்தாதான் படிக்கிற எண்ணத்தையே தூக்கி போட்டுருங்க. அதெல்லாம் படிக்கிறதுக்கு பெரிய கூட்டம் படிச்சுட்டு இருக்கு. ஓகேங்களா? இப்ப அதுக்கு இடையே நம்மளும் போட்டி போடணும்னா இதுதான். ஓகேங்களா? Test batch limited number of seats தான். சீக்கிரமா டெஸ்ட் பேட்ச் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதுக்கு மேலும் ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னொரு வீடியோ வரும், அது எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும் ஒரு வீடியோ இருக்கும், அதை நீங்க பாத்துக்கோங்க. ஓகேங்களா? கீழே கமெண்ட் பண்ணுங்க. நாங்க ஏதாவது டவுட்ஸ் இருக்க பட்சத்துல நாங்க அது குறித்து ரீப்ளை பண்றோம். ஓகேங்களா? Thank you.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம முப்படை ட்ரைனிங் அகாடமி ஆப்பை எப்படி டவுன்லோட் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணி லாகின் பண்ணி ஒரு கோர்ஸை பர்ச்சேஸ் பண்ணணும் அண்ட் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய கோர்ஸை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத பற்றி இன் டீட்டெயிலாக பார்ப்போம். கோர்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்சாக இருக்கட்டும், இல்லை ஆன்லைன் டெஸ்ட் சீரீஸாக இருக்கட்டும், இல்லை ஆன்லைன் கிளாஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் எல்லாத்துக்குமே ஒரே ஃபார்மேட் தான். எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ளே ஸ்டோரில் முப்படை ட்ரைனிங் அகாடமி ஆப்பை வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கணும். டவுன்லோட் பண்ணிட்ட பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது யூஸராக இருக்கீங்க, இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பை டவுன்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக ஃபஸ்ட்டு அக்கௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ணணும். சரிங்களா? இல்லை நம்ம ஆப்பை வந்து ஆல்ரெடி நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்ககிட்ட யூசர் நேம் பாஸ்வேர்டு இருக்கும். அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு பாஸ்வேர்டு மறந்துடுச்சு, ஆனால் ஆல்ரெடி ஆப் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இந்த லாகின் வித் ஓடிபின்ற ஆப்ஷனில் நீங்கள் போயிட்டு உங்களோட ரிஜிஸ்டர்ட் ஃபோன் நம்பர், இதுக்கு முன்னாடி ஆப் யூஸ் பண்ணும்போது கொடுத்த ஃபோன் நம்பர் போட்டு கெட் ஓடிபின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட ஆப் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிடும். சார் இப்போ நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணவே கிடையாது, இப்போ தான் முப்படை ஆப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டவுன்லோட் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ண வேண்டியது ரொம்ப கட்டாயம். சரிங்களா? இந்த ரிஜிஸ்டர் அப்படின்ற ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு உங்கள் பேசிக் டீட்டெயில்ஸை கொடுத்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு உங்களோட பேர் கேட்டிருக்காங்க, அந்த இடத்துல உங்களோட பேரை கொடுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மெயில் ஐடி, உங்கள் உங்களை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய அந்த மெயில் ஐடியை வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கொடுங்க. அண்ட் அதுக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர். நெக்ஸ்ட்டு உங்கள் ஆப்புக்கான ஒரு பாஸ்வேர்டு. இந்த பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. யூசர் நேம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மெயில் ஐடியும் உங்கள் ஃபோன் நம்பர் தான் யூசர் நேம். சரிங்களா? மெயில் ஐடியும் போட்டுக்கலாம், இல்லை ஃபோன் நம்பரும் போட்டுக்கலாம். பாஸ்வேர்டு வந்து நீங்கள் என்ன பாஸ்வேர்டு செட் பண்ணுறீங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த பாஸ்வேர்டு வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் லாகின் பண்ண போகிறீங்க. ஸோ அந்த பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபெமிலியர் பாஸ்வேர்டு, உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கக்கூடிய பாஸ்வேர்டை கொடுத்துக்குங்க. சரிங்களா? ஒன்ஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ண உடனே நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி போயிருக்கும். அந்த ஓடிபி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல போடுற மாதிரி இருக்கும். அந்த டைமிங்குள்ளே அந்த ஓடிபியை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த இடத்துல போட்டுருங்க. சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய ஓடிபியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல போட்டு வெரிஃபை பண்ணுங்கள். வெரிஃபை பண்ணீங்கன்னா உங்களோட ப்ரொஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ண சொல்லும். சரிங்களா? இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு ப்ரொஃபைல் ஃபோட்டோ, அதாவது உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து அந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுடைய பேர், மொபைல் நம்பர், மெயில் ஐடி வந்து ஆல்ரெடி கொடுத்துட்ருப்பீங்க, ஆல்ரெடி அதுவே வந்துட்டுருக்கும். Date of birth, gender and அதுக்கப்புறமேட்டுக்கு உங்களோட அட்ரஸ் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் இதெல்லாமே ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இதெல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷனை கொடுங்க. சரிங்களா?
கண்டினியூ கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் ஆப் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் வந்து கிரியேட் ஆகிட்டு லாகின் ஆகிடும். சரிங்களா? இப்போ நீங்கள் ப்ரொஃபைல் கிரியேட் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு மறுபடியும் வந்து உள்ளே போய் லாகின் பண்ணணும் அப்படின்னா ஒன்றும் கிடையாது. நீங்கள் கொடுத்துருப்பீங்களா ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பர், அப்படி இல்லைன்னா மெயில் ஐடி, அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுங்க. கொடுத்துட்டு நீங்கள் செட் பண்ணியிருப்பீங்களா பாஸ்வேர்டு, ஸோ அந்த பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இன்கேஸ் நீங்கள் பாஸ்வேர்டை மறந்துட்டீங்க, உங்களுக்கு பாஸ்வேர்டு ஞாபகம் இல்லை அப்படின்ற சமயத்தில் லாகின் வித் ஓடிபி அப்படின்ற ஆப்ஷனை கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. சரிங்களா? ஓடிபி வரும், அந்த ஓடிபி வச்சு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. சரிங்களா? ஸோ இப்போ நீங்கள் ப்ரொஃபைல் லாகின் பண்ணிட்டீங்க, ஆப்புக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோர்ஸை பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்றத நான் இப்போ சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னா அதே தான். ஆன்லைன் டெஸ்ட்ன்றது கிளிக் பண்ணுங்கள். கேட்டகரி வைஸில் தனித்தனியாக வச்சிருப்பாங்க. என்ன டெஸ்ட் பேட்ச் வேணுமோ அந்த டெஸ்ட் பேட்சை டச் டச் பண்ணி பை நவுன் கொடுத்தீங்க அப்படின்னா பேமெண்ட் கேட்வே போகும். நீங்கள் டெஸ்ட்டை வந்து பை பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இதில் இருக்கக்கூடியது எப்படி பார்க்கணும் அப்படின்னா இந்த பிளாட்ஃபார்மை டச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உள்ளே எப்படி கொடுத்துருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். சரிங்களா? இங்கே பாருங்கள், உங்களுக்கு வந்து டெஸ்ட் பேட்ச் கொடுத்துருக்குமா, உங்களுக்கு மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு டெஸ்ட் இதில் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இப்போ இந்த டெஸ்ட் பேட்ச் நீங்கள் அட்டன் பண்ணணும், லாக்கில் இருக்குல்ல, அட்டன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பேமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா சிபிடி எக்ஸாமினேஷன் வைஸில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணிக்கலாம். சரிங்களா?